ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி 1 கிலோ பாஸ்மதி அரிசியை வச்சு 1 கிலோ சிக்கன் போட்டு பிரியாணி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதோட அளவு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா சூடானோடனே அதில் வந்து 200 மில்லி வந்து நீங்கள் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி மெஷர்மெண்ட் கப்பை வச்சு ஊற்றுனீங்க அப்படின்னா அளவு வந்து சூப்பராக வந்து நமக்கு தெரியும். கரெக்டாக வந்து நம்ம வந்து செஞ்சிடலாம் பிரியாணியை. எண்ணெய் காயவும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு 5 கிராம்பு 5 ஏலக்காய் கொஞ்சோண்டு பட்டை வந்து நான் போட்டிருக்கேன். அதோட 400 கிராம் வந்து பெரிய வெங்காயம் வந்து நீங்கள் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நீங்கள் வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வந்துடணும். அப்போ தான் பிரியாணி வந்து கெட்டு போகாது, சீக்கிரமாக நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. அது 10 கிராம் வந்து மிளகாய் தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடையில் வந்து பாக்கெட் விற்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் அளவை பார்த்து கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதோட புதினா கொத்தமல்லி வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நிறையா வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வந்து இதை வதக்கிடுங்க. மிளகாத்தூள் வந்து நம்ம இந்த எண்ணெயில் போடும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பிரியாணி. 150 கிராம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு பூண்டை வந்து நீங்கள் கம்மியாக சேர்த்துட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அது நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் 400 கிராம் வந்து தக்காளி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா பழமாக வாங்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதோட உப்பு போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசிய அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் தயிர் வந்து 200 மில்லி வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. அந்த மில்லி கணக்கு தெரியலை அப்படின்னா நம்ம 10 ரூபா பாக்கெட்டு தயிர் பாக்கெட் வாங்கி ஊற்றினாலே போதும். அது வந்து 200 மில்லி தயிர் தான். அதை வந்து சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் 800 மில்லி தண்ணி வந்து நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. இல்லை ஒரு வாட்டர் பாட்டிலில் ஒரு முக்கால் பாட்டில் வந்து தண்ணி வந்து நீங்கள் சேர்த்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி அதை வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. மூடி போட்டு நல்லா அதை வந்து சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து சிக்கன்லாம் போட்டு நம்ம வந்து வேக வைக்கணும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் வந்து நீங்கள் தோலோடு சேர்த்து நீங்கள் போட்டால் நல்லா பிரியாணி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் தோல் இல்லாமல் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். தோலோடு போட்டால் நல்லாவும் இருக்கும். ஆனால் முடி இதெல்லாம் இருக்கான்னு பார்த்து க்ளீன் பண்ணி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனை போட்டு அதையும் நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சு நல்லா அந்த சிக்கனை வந்து கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. ஒரு முக்கால் பதம் வேகிற மாதிரி. இதில் வந்து உப்பு உரப்பு எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா அரிசியை போடுறனால செக் பண்ணிக்கிறணும். பாஸ்மதி அரிசியை நான் அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் 1 கிலோ பாஸ்மதி அரிசிக்கு 4 வாட்டர் can தண்ணி வந்து நீங்கள் ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நம்ம ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை அதில் போட்டுருங்க. போடும்போது அரிசியோட அளவும் நம்ம அரை வேக்காடு வெந்த பிறகு எடுக்கிற அரிசியோட அளவும் நிறையா வித்தியாசம் இருக்கும். நல்லா வெந்திருக்கும். இதை அந்த பிரியாணி செஞ்ச கிரேவியில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஈவனாக நல்லா அதை பரப்பி விட்ருங்க.
தண்ணி பத்தலை அப்படின்னா பாஸ்மதி அரிசியை போட்டு வேக வச்சோம்ல, அந்த தண்ணியை வந்து இதில் வந்து நீங்கள் ஈவனாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா அரிசிக்கு மேலே வந்து கொஞ்சம் தண்ணி வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்து வரும். அதனால் அந்த தண்ணியை நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. அந்த தண்ணி இல்லைனாலும் நீங்கள் சுடு தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஆனால் பச்சை தண்ணி ஒரு நாளும் வந்து சேர்த்துறாதீங்க. பிரியாணி வந்து நல்லாவே இல்லாமல் போயிடும். இப்போ தம் போடுறதுக்கு அதை வந்து நல்லா மூடி வச்சுட்டு அது மேலே வெயிட் வைக்கிறதுக்கு நம்ம பாஸ்மதி அரிசி வேக வச்ச தண்ணியவே நான் வேறு பாத்திரத்தில் ஊற்றி வெயிட் வச்சுட்டு நான் வந்து எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராக வந்து பிரியாணி வந்து வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அரிசி வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு மாதிரி நிற்கும். அப்படி இருந்தாலே பிரியாணி வந்து சூப்பராக பக்குவமாக நம்ம செஞ்சுட்டோம்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ சூப்பராக சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பாஸ்மதி அரிசி 1 கிலோவுக்கும் 1 கிலோ சிக்கனுக்கும் இந்த மசாலாவெலாம் நீங்கள் கரெக்டான அளவில் நீங்கள் சேர்த்து நீங்கள் செய்யும் போது சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். யாருமே பிரியாணி செய்கிறதுக்கு பயப்படவே பயப்படாதீங்க. இந்த மெஷர்மெண்ட்லாம் நம்ம கரெக்டாக போட்டு செஞ்சோம் அப்படின்னாலே பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக வந்துடும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.